லைவ் வந்துட்டா? அப்படி
வந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டா? லைவ் வந்துட்டா?
ம்.
ஹாய் my all families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். ஃபஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கோம் ஃபேமிலி. என்ன குட்டிமா லைவ் ஆன் ஆகிட்டா எப்படி?
தமிழ்
அந்த செல்லில் பார்த்தியா?
பாரு.
ஒரே நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் லைட்டை போட்டுக்கிறேன். குட்டி மாடியே இரு,
ம்.
நான் அங்கே வந்து உட்காந்துருவேன்.
ஆ.
தம்பி மறைஞ்சிட்டானோ?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
தம்பி கரெக்டாக இருக்கா?
ம்.
ஒரே நிமிஷம் இருங்க, லைட்டை மட்டும் போட்டுக்கிறேன். வேறு பேசுமா?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய். அது அது மட்டும்தானா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
என்னம்மா இரு, நம்ம ஒரு ஒரே நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ உடனே வந்துடுவேன்.
லைட் மாட்டிகிட்டு இருக்கான்.
லைட்டை மட்டும் போட்டு நல்லா இருக்கா இப்போ பாரு.
ம், நல்லா இருக்கு.
இல்லை ரொம்ப பளிச்சுன்னு இருக்கா?
இல்லை இல்லை, நல்லா தான் தெரியுது.
கரெக்டாக தானே இருக்கு?
எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது அவ்வளோவா.
சூப்பராக இருக்குல்ல?
ஆ.
ஏதோ இருக்குது. இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஜாயின் ஆகிக்கிறேன். ஏ லைட்டை போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்.
தெரில.
லைட்டை போட்டாலும் அதே எஃபெக்ட் தான். லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வந்துடலாமோ? நான் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி இப்படி வந்துக்கிட்டா.
ம், உட்காந்துக்கோ.
ஹாய் my families, ஒரே நிமிஷம் இருங்க. அங்கே நம்ம அதில் வந்து லைவ் ஓடிட்டு இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் பண்ணுறது, நீங்கள் மெசேஜ் பண்ணுறது தெரியாது.
இது தெரியாது.
அதனால் வந்து ஒரே நிமிஷம் நான் இதில் ஆன் பண்ணிக்கிறேன் மெசேஜை. அப்படியே இருங்க. ஐயோ என்னம்மா அதுக்குள்ளேயும் போயிட்டு.
நீ ஏதோ பண்ணிட்டு
ஒரே நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ண அந்த இதில்.
அந்த வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
அண்ணா நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்கு நன்றின்னு தெரில, நிறைய மெசேஜ் போயிட்டே இருக்கு. அண்ணா நீங்கள் தூத்துக்குடியா எந்த ஏரியா சொல்லுங்கள். தூத்துக்குடியில் ஸ்பிக் நகரில் முல்லாக்காடு தெரியுமா? முல்லாக்காட்டில் வந்து காந்தி நகர் நம்ம ஏரியா.
காந்தி நகர்.
யாருனாலும் வரலாம் தூத்துக்குடிலேருந்து, யாருனாலும் வாங்க, மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறாங்க, யூடியூப்ல லைவ் வாங்க லைவ் வாங்கன்னு. அவங்களுக்காண்டி லைவ் வந்திருக்கேன். சரி, ரொம்ப நாள் லைவ் வந்து நான் ஃபஸ்ட் டைம் என்ன கூட்டிமா, நாங்கள் ஒரு கோயில் கொடையில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு மாதமாக கோயில் கொடை போனோமா, ஒரு கோயில் கொடை போயிருந்தோம்.
ஆமாம்.
அங்கே அங்கே வருஷம் லைவ் போட்டோம். ஆனால் அந்த லைவும் நல்லா இருந்து அழிச்சிருப்போமா இல்லையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, கிடக்குது.
கணக்கு இது வந்து ரெண்டாவது லைவ் தான். ஆனால் ஃபஸ்ட் டைம் போட்டிருப்பேன். ஏன்னா இது வந்து ஃபேமிலி தான் ஃபஸ்ட் லைவ், அதனால ஃபஸ்ட் லைவ் போட்டிருப்பேன். சரி, நம்ம லைவ் எதுக்கு வந்தோம்? உங்களை பேசுறதுதான் வந்திருக்கோம். அதனால வந்து நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு நாங்கள் ரீப்ளை பண்ணுறோம், நீங்கள் பண்ணுற மெசேஜுக்கு.
எல்லாரும் ஹாய் ஹாய் ஹாய்னே மிஸ் பண்ணிருக்கீங்க.
ராமா சரவணா அக்கா ஹாய். மானிசா மானிசா சொல்லுங்க, மானிசாவா உங்க பேரு? ஹாய் மானிசா.
ஹாய் மனிஷா, நீங்க சொல்லுங்க. மான்சா மான்சா.
ஹாய் தீபா. தீபா சாப்பிட்டீங்களா அண்ணா? அக்கா சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? முக்கியமாக சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை பிடிச்சவங்க தான் கண்டிப்பாக லைவ் பார்ப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். லவ் you. நீங்கள் கொடுத்து இவ்வளோ சப்போர்ட்னால மட்டும் தான் நாங்கள் வந்து இப்போ லைவ் போட்டு உட்காந்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய நான் எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை என்ன குட்டிமா லைவ் போட்டு கண்டிப்பாக பேசணும் பேசணும்னு. அன்றைக்கி தான் வாய்ப்பும் கிடச்சிருக்கு. நம்ம ஐயான் குட்டியும் ஆள் தூங்கிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ, இவ்வளோ நேரம் இப்படியே ஆட்டி ஆட்டி தூங்க வச்சிருக்கேன். நல்லா தூங்கிட்டு இருக்காரு.
அதான்
கொஞ்ச நேரத்துல நல்லா தூங்கிட்டதுக்கு அப்புறம் தொட்டில் போட்டு.
அதேதான்.
அப்புறம் நிறைய hi hi hi.
Hi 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 எல்லாரும் ஹாய் தான் அனுப்பிட்டு இருக்கீங்க. நிறைய எல்லாத்துக்குமே ஹாய். அடுத்து ஏதாவது பேசலாம். நீங்கள் அண்ணா ஃபேஸ் ரிவீல் ரிவீல் பண்ணுங்க.
அண்ணா
சத்தியமாக ரிவீல் பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்சம், இன்னும் எத்தனை நாள் ஆயிட்டு? நாற்பது நாள் ஆயிட்டா? ஐம்பது நாளா?
ஆமா, ஐம்பது நாள், ஐம்பத்தி ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
ஆ ஐம்பது நாள் ஆயிட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. கண்டிப்பாக ரிவீல் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து ரிவீல் பண்ணுறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நம்ம ஃபேமிலி இவ்வளோ இவ்வளோ பேர் பிடிச்சவங்க இவ்வளோ பேர் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு காட்டாமலாம் கிடையாது. கொஞ்சம் ஒரு காரணத்தினால காட்ட முடியல, கண்டிப்பாக காட்டிடுவோம். என்ன பேர்? ஐயோ இன்னும் இவ்வளோ மெசேஜ் போயிட்டே இருக்கு.
போயிட்டே இருக்கு,
கொஞ்சம் இந்த செல் அதெல்லாம் அந்த செல்லில் பார்க்க முடியாத தான் இந்த செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த செல்லையுமே பார்க்க முடியல, கிருகிரும் போயிட்டே இருக்கு.
போயிட்டே இருக்கு.
அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. நிறைய நிறைய அதான் கேட்காங்க, அண்ணா தம்பி பேச எப்போ காட்டுவீங்க? கண்டிப்பாக காட்டுவேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ இவ்வளோ கூட கேட்கலாங்க, சீக்கிரமாக காட்டணும் போலே இருக்கு. என்ன குட்டிமா?
காட்டிடும்
கண்டிப்பாக காட்டிடும். காட்டினதுக்கு அப்புறம் தம்பி வீடியோ பயங்கரமாக வரும் my all families. உண்மைக்கு நாங்களாம் வீடியோ பண்ணும்போது ஹாய் my all ஃபேமிலிஸ்லாம் சும்மா ஒரு வார்த்தையால் சொல்லலை, மனசுல சொல்கிறேன். என்ன குட்டிமா? எல்லாருமே ஹாய் my hi friends அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஹாய் my all families. நம்ம ஃபுல்லாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருமே ஃபேமிலியில் உள்ளவங்க தான்.
போய்கிட்டே இருக்கு. ஒண்ணுமே வாசிக்க முடியல.
பேய்கிட்டே இருக்கு, நம்மளால நுப்பாட்டே முடியல. என்ன குட்டிமா? ஃபர்ஸ்ட் நாங்கள் சொல்லிட்டு நாங்கள் பேச சவுண்டு கேட்குதா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
சாப்பிட்டாச்சுங்க. யாராட்டி கேக்குனா
கேட்குதுன்னா கேட்கு மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா கேட்கும் தான் நினைக்கேன், தெரியல. ஏன்னா வந்து நான் வந்து அந்த செல்லில் லைவ் போட்டனால அப்படி இருக்கும்னு நினைக்கேன். கேட்கும்னு நினைக்கேன். கேட்கும்ல?
கேக்கு ஏ கேக்கு கேக்கும்.
ஒரு செல் வச்சு பார்க்கல. ஆ அந்த கேக் சவுண்டை கூட்டி பார்த்துட்டேன், கேட்குது. ஹாய் அண்ணா பாப்பா.
ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது.
சத்தியமா நீங்களே பாருங்களேன், கிரு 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 ஓடிட்டே இருக்கிறவள வந்து பிடிக்கவே முடியல. பிடிக்க வச்சு பேசவே முடியல. நம்மளுக்கு பிடிச்ச வச்சு பேசுறது ஆசையா இருக்கு, பிடிச்ச வச்சு பேச முடியல.
நிக்குது.
Hi dear, hi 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 எல்லாருக்குமே ஹாய். எல்லாரும் என்ன பண்றீங்க இந்த டைம்? எல்லாருமே சாப்பிட்டு தூங்குற டைம் வந்து இந்த டைம் நம்ம நான் வந்து காலையில லைவ் போடலாம் இருந்தேன்.
ஆமா.
சரி சரி லைவ் கண்டிப்பாக போட்டே. ஆனால் வந்து நான் ஒரு ஒரு சின்ன பொண்ணு, ஒரு வந்து குட்டி எட்டு வயசு பொண்ணு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அண்ணா ப்ளீஸ் நான் யூடியூப்ல லைவ் வாங்கினா லைவ் வாங்கினா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு பொண்ணுக்காண்டி தான் உடனே லைவ் வந்தோம். ஏன்னா ரொம்ப எமோஷனலாக பேசிட்டாங்க, வாய்ஸ் மெசேஜ்லாம் அனுப்புனாங்க. அதை பார்த்த உடனே சரி லைவ் வந்துடும்டான்னு சொல்லி லைவ் வந்துட்டோம். அந்த பொண்ணு கண்டிப்பாக பார்ப்பாங்க, ஏன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. பார்க்க அவங்க சொல்லிட்டு தான் வந்தேன், பாப்பா லைவ் போட போகிறோம் வந்துரு பாப்பா அப்படின்னு. ஹாய் அண்ணா அண்ணி, அந்த பொண்ணு நீ பார்த்தனா கமெண்ட் பண்ணுமா? ஹாய் அண்ணா, பாப்பா எப்படி இருக்காங்க? பாப்பா இருந்தா பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் பாப்பா வந்து பையனுடைய ஃபேஸ் ரிவீல் பண்ணதுக்கப்புறம் பையனும் வீடியோக்குள்ளே பயங்கரமாக வந்துருவாள். என்ன ரியானே? என்னோட பையன் பெயர் வந்து எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஸ்ரீ ரியான்.
ரியா ரியானி
ரியான் பேர் நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என்ன குட்டிமா?
நான் தான் பேர் வந்து
அவ்வளோ பாசக்காரங்களா, அவ்வளோ பாசத்தை பாருங்க இன்னும் வரைக்கும். சரி நம்ம கொஞ்ச நாள் போய் நிற்கும் பாருங்க, உங்களுக்கே தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
சரி சரி.
அங்க எனக்கு பக்கத்து தெரியுது.
அதான் கிரு கிரு கிருன்னு போயிட்டே இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் லேட்டாக பார்க்க முடியல. அதனால வந்து நம்ம உங்கள்கிட்ட பேசலாம் அதான் பேசிகிட்டு இருக்கோம். ஐயோ ஒரே நிமிஷம் இருங்க. ஐயோ நல்ல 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 மெசேஜ் ஒன்று போயிட்டேன். தம்பி டேட் ஆஃப் பர்த் என்ன? என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இல்லை ரியானோட ரியா ரியானோட பிறந்த நாளாக சொல்லுங்கள்.
பிறந்த நாள் இல்லப்பா, birthday.
பிறந்தநாள் இந்த பாருங்க, ஆர்வ கோளாறு வளரிட்டேன்.
Birth of date, birth of date.
I love you, I love you Doda. Hi bro, hi. சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Baby
A K F Moto vlogger baby face reveal please.
please.
கண்டிப்பாக எல்லாரும் அதான் கேட்கீங்க, கண்டிப்பாக ரிவீல் பண்ணிடுறேங்க. கொஞ்ச நாள் தாங்க. அதை பற்றி அந்த பேபி ஃபேஸ் ரிவீல் பற்றி இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோ பார்த்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டீங்க. அதை வந்து நான் அர்த்தமாக சொல்லியிருப்பேன், இதுதான் கதை, இதனால தான் நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணலை அப்படின்னு அதை எல்லாமே சொல்லியிருப்பேன். மறக்காமல் அதை பார்த்துருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது புரியும். நிறைய பேர்த்துக்கு புரிய முடியும். ஏன்னா நான் எதுக்காண்டி போட முடிக்கேன், நீங்கள் ரீல்ஸ் ஃபுல்லாக போடுறீங்க, பையனோட ஃபேஸில் பொம்மை வச்சு போடுறீங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டே இருக்கீங்க. அந்த பொம்மை வச்சு போடுறது எதுக்காண்டி போடுற அப்படின்னா அது ஒரு காரணம் இருக்குங்க. ஏன்னா ஃபேஸை காட்டுறதுலாம் ஒரு மேட்டரே கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஃபேஸை காட்டிடலாம். ஆனால் பெரியவங்க சொல்லுவாங்க ஃபேஸ்லாம் காட்டக்கூடாது, மூணு மாதம் வரை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இன்ன வரைக்கும் காட்டாமல் இருக்கேன். இல்லைன்னா பிறந்த உடனே பையன் ஹாஸ்பிட்டலில் தூக்கியிருப்பானா அப்பவுமே நான் ஃபேஸை காட்டியிருப்பேன். நம்ம ஃபேமிலி. ஏன்னா நீ அந்த வீடியோ போட்டதே உங்களுக்காண்டி தான். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. அதனால தான் உங்களுக்காண்டி தான் போட்டேன். அதனால உங்கள்கிட்ட காட்டாமல் எப்படி சரி காட்டக்கூடாதுன்னு இருக்காங்க, அதனால காட்டாமல் இருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த மே மாதம்லாம் சரட்டுன்னு போயிடும். ஒரு செகண்ட்ல மே மாதம்லாம் உங்களுக்கே தெரியும். மே மாதம்லாம் சரட்டுன்னு போயிடும். மே மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் மாதம் தலைவர் தலைவர் பேச காமிச்சு விட்ருவேன்.
ஆமா.
அடுத்த தலைவர் அவ்வளோதானே. தலைவர் நரம் நரம் அப்படின்னு இறங்குவார் ரியான் குட்டி.
ரியாலிட்டி
ஆனால் உண்மைக்குங்க இவ்வளோ கூட சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து சத்தியமாக இதுக்கப்புறம் தான் இப்போ கூட இப்போ கொஞ்சம் நான் கொஞ்சம் கா கான்செப்ட்லாம் கொஞ்சம் மொக்கையாக தான் கொடுத்துருப்பேன். ஆனால் இதுக்கப்புறம் தான் என் பிள்ளை கொஞ்சம் ஒரு ஒரு வயசு ஆனதுக்கு இல்லை ஃபேஸை காட்டினதுக்கு அப்புறமே பயங்கரமாக கண்டென்ட்டுக்குள்ளே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தா தானே உங்களுக்கும் நல்லா இருக்கும், எங்களுக்கும் நல்லா இருக்கும். என்ன சொல்றீங்க? என்ன குட்டிமா? பயங்கரமாக கொடுப்போம். அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாள் என் குட்டிமாவால் என் குட்டிமா யாராச்சும் எடுக்க முடியாது. அதனால டைம் இல்லாமல் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோவும். சரி நம்ம ஃபேமிலிக்கு அப்டேட் கொடுக்கணுங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுலுமே ஒரு நாளைக்கு வீடியோ போட்டிருக்க மாட்டேன், ரொம்ப நாள் விட்டு விட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இவளுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இவளையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அது எப்பவுமே டைம் கிடைக்கும் போது தான் அந்த இவ்வளோ வச்சு ப்ராங்க் பண்ணுறது எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கோம், ரீல்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எடுக்கிறது எல்லாமே.
மற்றபடி டைம்லாம் கிடைக்காதுங்க. சத்தியமாக பையன் பிறந்தாலே டைம் கிடைக்காது, உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும், பெரியவங்களுக்குலாம் தெரியும் கண்டிப்பாக.
ஆமா, மேரேஜ் ஆகி பேபி பெற்றவங்களுக்கு தான் தெரியும்.
பாப்பா நேம் என்ன? பாப்பா நேம் வந்து பையன் தான், பாப்பா கிடையாது, பாப்பான்னு சொல்லுவாங்க எல்லாரும். பையன் நேம் வந்து ஸ்ரீ ரியான், ஸ்ரீ ரியான், ரியான் குட்டி ஐடி பேர்.
ரியா பைச்சர்.
பையன் ஃபேஸ் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் அது ஐடி பேர் கிடையாதுங்க, இனிமேதான் ஐடி உருவாக்கணும் பையனுக்கு. ஏன்னா வந்து திறப்பாரு பையன்.
திறப்பாரு பையன்.
ஐ ப்ரோ, ஏன்னா ஃபேஸ் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் இவன் பண்ணுற சேட்டையை எல்லாத்தையும் காட்டணும். சரியாக சேட்டை பண்ணுவான். நீங்களே பார்த்து கொஞ்சம் என்ன என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் பையனாக நடந்ததுக்கு அப்புறம் வேற லெவலில் வீடியோ போடலாம். பயங்கரமாக நல்லா யோசிச்சுருக்கோம், பயங்கரம் போடலாம். எங்களுக்கு என்னன்னா வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லாக ட்ரிப் அடிக்கிறதாங்க பிளான். என்ன குட்டிமா, நாங்கள் இன்னும் ட்ரிப் வெளியே அவ்வளோ போகவே இல்லை.
ஆமா, எதுவுமே.
ஃபுல்லாக பையன் கரெக்டாக ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக அவனுக்கு கூட ட்ரிப்பு தான். அவனுக்கு கூட அவனுக்கு எல்லாமே சேஃப்டியாக எல்லாமே வச்சுக்கிட்டு எல்லாம் ஃபுல் ட்ரிப்பு அடிச்சு ஒவ்வொரு ஊராக ட்ரிப் அடிச்சு நம்மளை நான் எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு நான் வீடியோ லைஃப்பில் வந்த காரணமே மோட்டோ விளாக்கர் பண்ணணும், மோட்டோவில் போகணும், அந்த அப்படியே விளாக்காக சுற்றணும் தான் அந்த மாதிரி ஒரு பிளான் தான். ஆனால் அடுத்த கொஞ்சம் ஒரு சுச்சுவேஷனால் போக முடியல. ஆனால் பையனுக்கு ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் பயங்கரமாக வேறு லெவலில் பண்ணுவோம். என்ன குட்டிமா,
எஸ் ஆஃப் கோர்ஸ்.
அதுவும் சாதாரண ஒத்தையில போக மாட்டோம். நாங்கள் பயங்கரமாக ஒரு பிளான் வச்சுருக்கோம். என்னுடைய உயிர் ஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும், மாரிமால் அபிஷியல்னு ஒரு சேனல் இருக்கும். அடுத்து நம்ம ப்ரோ அவர் நம்மளுக்கு உயிர் தான், ரொம்ப நல்லா க்ளோஸு. ஜெனி விஜி எல்லாத்தையுமே தெரியும்.
ஜெனி விஜய். ஆமா.
ஆமாம், கண்டிப்பாக எங்கள் கூட வீடியோலாம் போட்டிருப்பாங்க தெரியும். அவங்க எல்லாம் மொத்தமாக போக போகிறோம். பயங்கரமாக ஒரு பிளான் இருக்குது, கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான் அந்த இதை ஃபுல்லாக நிறைவேற்ற முடியும். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நாங்கள் ரொம்ப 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 கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. என்ன குட்டிமா
எஸ், இவர் வேற இப்போ எந்திரிச்சிட்டு இருக்காரு.
எந்திரிச்சிக்கிட்டு இருக்காரா? அவர் எப்போ எந்திக்காரோ கட்டி அப்பமே லைவ் கட் பண்ண வேண்டியதான். ஏன்னா எந்திரிச்சா கத்திக்கிட்டு இருப்பான். என்ன குட்டேன்னு சொல்லிட்டு அக்கா அண்ணா என்ன ஏதோ ஏதோ வாசிச்சேன் அதுக்குள்ளே போயிட்டு சரஜன்னு போயிட்டு.
குட்டையா என்ன
உங்களுக்கு தெரியும், நீங்களே லைவ் பார்த்துட்டு இருப்பீங்க, அதை ஸ்கோர் பண்ண உங்களுக்கு சரஜன் போயிட்டே இருந்திருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஹாய் அண்ணா, my name. ஐயா அதுக்குள்ளே போயிட்டுங்க, ஐயோ sorry sorry my all families. நான் என்னடா கமாண்டோ வச்சுட்டு எங்கள்கிட்ட பேசுறேன்னு சொல்லி நீ பாட்டு பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஒன்றுமே கிடையாது. உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களே பாருங்க எப்படி நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. சரசரன்னு போயிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
நைட்டு போட்டால் தான் கொஞ்சம் வருவாங்க. நைட்டு போட்டால் சரி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வருவாங்க, அவங்கள பேசலாம்னு சொல்லி தான் வந்தோம். ஆனால் நம்ம லவ் அண்ட் சப்போர்ட்னால ஒரு நானூறு இப்பவுமே நானூற்றி எண்பத்தி நாலு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த டைம் தூங்குற டைம் கரெக்டாக மணி பத்தாவது போகுது, பத்தாக மூணு நிமிஷம் தான் இருக்குது. தூங்க தூங்குற தூங்குற டைம் வந்து. ஆனால் இந்த டைம்லேயே நான் நம்மளுக்கு நம்மளோட ஃபேமிலியோட சிரியா சட்டுன்னு. ஆனால் ஒரு மணி கூட வாசிக்க முடியலங்க, அதாங்க ஆச்சரியமா இருக்கு.
ஏ தள்ளி விட்டுட்டு ஃபுல்லா பண்ணிட்டு கீழே பண்ற போது வருமே, அப்படி வாசிற.
எப்படிமா
அதை கொஞ்சம் மேல தூக்கிடு.
ஏன்
என்ன வந்துட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கான்னு சொல்றேன்.
ஆ இப்ப வருதா? அதுல இருந்து பார்த்து வாசி. ஆ வருதா?
ஆ காயத்ரி ஜி எம்டி ஃபிஃப்டி, நான் எம்டி தான் வச்சுருக்கேன்.
ஆ அப்படி.
ஹாய் அண்ணா, hi Manoj Keerthi, hi hi hi.
ah பார்த்தீங்களா எப்படி எழுதி கொடுத்துருக்காங்க?
அதான் சின்னத்துறை ஹாய் ஹாய் ஹாய். எல்லாரும் ஹாய் தான் கேட்காங்க. ஒன்று ரெண்டு பேர் அண்ணா my name சொல்லுங்க. என்ன என்ன போட்டுருக்காங்க? அஜ்மலா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். உங்கள் நேம் வந்து அஜ்மலா, அஜ்மலா தானே போட்டிருக்கு.
ஆயிஷாவா?
ஏஜே மாலா அல்ல, அது ஸ்பெல்லிங் தப்பா இருந்துச்சுன்னு தெரில, மன்னிச்சுக்கோங்க.
அம்மா எப்படி இருக்காங்க? அம்மா ஃபைன், எல்லாரும் ஃபைன் தான். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களே? நல்லா இருப்பாங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்கள் எந்த ஊர்?
நீங்க
தூத்துக்குடிங்க. அதிலே போட்டிருப்பேன், என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியிலே தூத்துக்குடி தமிழில் போட்டிருப்பேன்.
தூத்துக்குடிய
I like your video, I see the thank you thank you thank you thank you thank you.
video. ம் ம்
உங்களுக்கு நாங்கள் வேறு என்ன சொல்லணும்னு தெரிலங்க. தேங்க்யூங்கிற ஒரு வேர்டுனால நாங்கள் வந்து அதை நிறைவேற்ற முடியாது. உங்களுக்கும் கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் கண்டிப்பாக இருக்குது. என்னாச்சுமா?
உருண்டுட்டு வாரான்.
கொண்டு வரானா? என்ன குட்டிமா வேற என்ன யாரையும் பேசணுமா? ஏதாச்சும் கேளுங்க, சீக்கிரம் கேளுங்க. லைவ் என்னாச்சுமா?
தூக்கி தூக்கி வச்சேன்.
ம்
ஓகே ஓகே.
பார்த்து வச்சுக்கோ. குண்டா இப்போ வந்தானு இல்லை ஓடையில் பேக் கம்மன் அடிக்கிறதுக்கும் ஒன் டீமு. வாங்கடா வாங்கடா, உங்களை தான் எதிர்பார்த்தேன். வாங்கடா வாங்கடா வாங்கடா. அப்படின்ட்டு பார்த்தா டைம் இல்லைங்க. பேட் கம்மன் அடிக்கிறவனா ஏ இதில் லைவ்ல மாட்ட பேட் கம்மன் அடிப்பீங்க கொஞ்சம் கூட ஒரு வேலை நல்லா யோசிச்சுக்கோங்கடா. பேட் கம்மன் அடிக்கப்பனா உனக்கும் அக்கா தங்கச்சி, ஏன் உங்க உங்க அம்மா ஒன்னே பெத்தவ, உங்க அம்மா ஒரு பெண்ணு, ஒரு பொண்ணு தான். அதை பற்றி யோசிச்சு பேட் கம் அடிங்கடா. முட்டாளுகளா, அவ்வளோ முட்டாளு, அவ்வளோ கோவம், அவ்வளோ கோவம் ஓடுது பேட் கம்ல.
ஏ ஓடு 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 ஓடு. தட்டி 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 விட்டு.
அவ்வளோ இதே ஒன்றை பெத்தவ ஒரு பொண்ணு தானே, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருப்பாள்ல, கொஞ்சமான அறிவு இல்லையால உனக்கு? எப்படி இப்போ லைவ் லைவ்ல இருக்கிற கண்ட மாதிரி பேசிவிட்டு இருப்பேன். கொஞ்சம் கூட அறிவு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அசால பேட் கமெண்ட் வந்து அசால்ட்டா அடிக்கலாம், ஆனால் கரெக்டாக அடிக்கணும். நாளை பின்ன உங்கள் வீட்லேயே உங்கள் அக்கா தங்கச்சி இருக்கா பார்த்துக்கோங்க. உங்கள் உங்கள் வீட்லேயே நடக்கும்போது அந்த வலி உங்களுக்கு தெரியும். இது சொன்னால் புரியாது, அனுபவிப்பீங்களே, கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. நீங்கள் எது பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரிபிள், அந்த டைலாக் உண்டு இல்லைம்மா, ட்ரிபிளாக வந்து வரும். அது அது வந்து பொய் கிடையாது. உண்மைக்கும் வாழ்க்கையில் எல்லாரும் அனுபவிக்க, எல்லாருமே அனுபவிக்கிறது தான்.
அது ஒரு படத்துல கூட உண்டு.
கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதான் திரும்ப வந்து திரும்ப நமக்கு நடக்கும். அதனால் உடனே நடக்காது, லேட்டாக நடக்கும். அது வந்து யோசிச்சு பண்ணுங்க. நிறைய பேர் baby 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 ஃபோ ஃபேஸ் ரிவீல் பண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்காண்டே பண்ணிடுவோம். நிறைய பேர் கோவப்படுறாங்க, நிறைய பேர் பாசிட்டிவ் நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஒருத்தன் வந்து ஒரே ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு இருக்கான், அதை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கான், எனக்கு நல்லாவே தெரியுது.
வந்துட்டே இருக்கு அதுவே.
என்ன குட்டிமா அதே தான் வந்துட்டு இருக்கு.
அதே வந்துட்டே இருக்கு.
சரி, அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து நான் ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டு போயிடுவேன், இதனால வேண்டாம், அது முடிச்சு விட்டு தப்பாயிரும். உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிடிச்சவங்க உங்களுக்கே தெரியும். ஒரு வீடியோ இப்போ வந்து நம்ம சோசியல் மீடியாங்கிறது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், அதில் வந்து நம்ம வீடியோ போட்டு வளர்றது வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் நாங்கள், ஆனால் உண்மைக்கு நாங்கள் வந்து தனியாக தான் வளர்ந்தோம். நான் அதை வந்து நான் வந்து கெத்தாவும் சொல்லுவேன், அசலாக சொல்லுவேன். நான் வந்து வள நான் வளர்ந்த நான் ஸ்டார்டிங்லேருந்து வளர்ந்துருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்சது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்லாம் வீடியோ போடல.
நான் சின்ன வயசுலேருந்து வீடியோ போட்டிருக்கேன் நான். ஆனால் அப்போ யூடியூப்ல யூடியூப்ல வரமாட்டேன், யூடியூப் பண்ண கிடையாது. நான் யூடியூப்ல வந்து எப்போ வந்தேன் அப்படின்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் யூடியூப்ல வந்தேன். ஆனால் அப்போலாம் வந்து இவ்வளோ கூட ரீச் கிடையாது. வெறும் நூறு சப்ஸ்கிரைபர், நூறு வர்றதுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஊடையில வந்து எங்கள் அம்மா கூட தான் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேர் நம்மளை ஃபஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணவும் தெரியும், முன்னாடி முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும், இப்போ வந்து உங்களுக்கு தெரியாது.
முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும்.
வீடியோ போட்டிருப்பேன், அது கொஞ்சம் ரீச் அப்படியே ரீச் ஆகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஊடையில வந்து என் குட்டிமா வந்து கல்யாணம் முடிச்சதுலேருந்து ஊடையில வந்து நான் ட்ராப் பண்ணிட்டேன். அவர் ஒரு ரெண்டு மாதம் நான் வீடியோ போட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ யூடியூப்ல வீடியோ போட்டேன், கொஞ்சம் ஸ்ட்ரைக் விழுந்துட்டு யூடியூப்ல ஸ்ட்ரைக் விழுந்தனால ஒரு மூணு மாதம் வீடியோ போடாமல் போச்சு. இப்போ தாங்க நான் வளர்ந்ததே இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் தானம்மா, ஆறு மாதத்துல தான் பயங்கரமாக ரீச் ஆகிட்டு.
ஆ அதான்.
நீங்கள் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்னால முக்கியமாக யூடியூப்ல வீடியோ பண்ணுறதுனால இவன் அப்படி இப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க. எல்லாரும் பேக்கு மாடிக்கணும் அப்படின்னு நினைக்கானுங்க. சும்மா அது யாருக்கும் தெரிய முடியாது, அது எப்படி சொல்லு தெரியல, விட்டுருங்க, அதெல்லாம் இப்போ வேண்டாம். அவன் அந்த பேட்கம் அடிக்கணும் பேரு நிவாஸ். நிவாஸ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் உங்க அக்கா தங்கச்சி இருக்கா தெரியுமா? யோசிச்சு யோசிச்சு கமெண்ட் அடிங்க பேட் கமெண்ட், ஓகேவா? நிவாஸ் நிவாஸ் யோசிச்சு கமெண்ட் அடிங்க. டேய் ஏன்டா இப்படி இருக்கீங்க? சரி பேட் கமெண்ட் ஒருத்தன் தான் அடிக்கான். நம்மளுக்கு பாருங்க பாசிட்டிவ் கமெண்ட் அப்படி வருதுங்க. இந்த லவ் அண்ட் சப்போர்ட்டே போதுங்க. எந்திரிச்சிட்டான் எந்திரிச்சிட்டானம்மா? ஆ முழிச்சுக்கிட்டு இருக்கானா?
முழிச்சிருக்கானா என்ன மாதிரி தெரியல. கா அமைதியா படுத்து கிடந்து உருண்டுட்டு இருக்கான்.
அவன் அப்படிதான்.
எந்திரிச்சாதான் இருக்கு.
அதேதான். நிறைய பேர் கேட்டு இன்ஸ்டால மெசேஜ் பண்ண ரீப்ளை பண்ண முடியுங்க ரீப்ளை பண்ண முடியுங்கன்னு. சத்தியம் சொல்லி இன்ஸ்டா வந்து நான் அவ்வளோவா வந்து நான் உள்ளே போகவே மாட்டேன். போஸ்ட் போடும்போது வருவேன், ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எப்போ ஃப்ரீயாக டைம் இருக்குன்னு சத்தியமாக நிறைய பேர் நிறைய பேர்ட்ட நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். நான் பார்த்து நான் மெசேஜை பார்த்துட்டு அப்படின்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். ரிப்ளை பண்ணாமல் இருக்கவே மாட்டேன், ரிப்ளை பண்ணிடுவேன். ஆனால் வந்து சில பேர் வந்து அதே மிஸ்யூஸ் பண்ணி கொஞ்சம் தப்பாக பண்ணிடுறாங்க. அதனால நான் மெசேஜ் பண்ணாமல் இருப்பேன். நம்மளுடைய ஃபேமிலி நம்மளுக்கு தெரியுங்க மெசேஜ் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு. ரீப்ளைலாம் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு பண்ண முடியல. ஏன்னா அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களை லவ் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கனால வந்து நிறைய பேருக்கு பண்ண முடியல. அதனால அதனால தான் லைவ் வருது. லைவ் வர்றதுக்கு காரணமே அதான். உங்களை இப்போ நேரடியாக பேசுறதுலாம்ல, நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தா மெசேஜ் பண்ண உங்களை உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்களும் எங்களை நேரடி லைவ்லேயே பார்க்கிங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண மாதிரியே அது இருக்கும். என்ன குட்டிமா ஃபேஸை பார்த்துட்டே மெசேஜ் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால தான் லைவ் வருது. ஆனால் வந்து நீங்கள் இந்த லைவ்ல எவ்வளோ கூட சப்போர்ட் கொடுக்கீங்களோ, இந்த லைவ் வந்து மினிமம் எவ்வளோமா சொல்ல, இந்த லைவ் மினிமம் ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்துருந்தாலுமே, ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் நேரம் தான் பார்ப்பீங்க. இந்த லைவ் எப்படியுமே அப்டேட் ஆகும், போஸ்ட் ஆகும். ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்துருந்தாலுமே சரி நம்ம லைவ் இவ்வளோ பேர் பார்க்க வராங்கன்னு சொல்லி கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு லைவ், இல்லாட்டா டெய்லி ஒரு லைவ் போட்டுரும். என்ன குட்டிமா ஒன்றும் பிரச்சனை, டெய்லி லைவ் போட்டுடலாம். டெய்லி வேணாம், டெய்லி போட்டால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒன்று. என்ன குட்டிமா ரெண்டு நாளைக்கு ஒன்று லைவ் வருவேன்.
ம்.
ஒன்று யூடியூப்ல வருவேன், இல்லை இன்ஸ்டால வருவேன். கண்டிப்பாக எது வரமோ நான் அப்டேட் கொடுத்துருவேன். கண்டிப்பாக வந்து நம்ம யூடியூப்ல நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாலையும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால வந்து வாடா மாப்பிள அதான் மெயின் ஐடி. இதுல வந்து Butterfly Couples போட்டுருப்போனா இன்ஸ்டால இன்ஸ்டாலையும் Butterfly Couples ஒரு ஐடி இருக்கு, வாடா மாப்பிள ஒரு ஐடி இருக்கு. நீங்க ஆனால் மெயினாக வாடா மாப்பிளன்னு ஒரு ஐடியில தான் நான் வருவேன், லைவ் வருவேன்.
ஆமா.
எந்த நேரம் நீங்கள் ஃபாலோ கொடுத்து வச்சிருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். நான் லைவ் போட்டாலே நீங்கள் பார்த்துடலாம். என்ன குட்டிமா
உடனே பேசுறதுல வந்துருமா மேடம்?
ஆமாம், நம்ம அப்படியே உடனே பேசுகிறாங்க, அப்டேட் வந்துடும்.
உடனே கொஞ்சம் லேட்டாக வரும்ண்ணே.
அதான் லைவ் தெளிவாக தெரியுது அப்படிமா?
எனக்கே தெரியல.
தெளிவாக தெரியுதா?
நீ ஆ நல்லா தெரியுது. தூரத்தில் வச்சிருக்கோம் நாங்கள், அதான் கொஞ்சம் அப்படி.
ஒரு ஆள் சூப்பர் சாட்லாம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சாட்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்படின்னா
சூப்பர் சாட் அப்படின்னா அவங்க மெசேஜ் பண்ணுற மட்டும் தனியாக பார்க்கலாம். அந்த கீழே அந்த டாலர் சிம்பிள் இருக்கா, அதை கொடுத்து நம்ம பண்ணுவாங்க.
ஓ ஆ
அதை கொடுத்து பண்ண பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது அது ஒரு மாதிரி க கேட்கும். அப்படி பண்ணால் நமக்கு மெசேஜ் வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு ரீப்ளை பண்ணலாம். அவங்களோட கூட வீடியோ பேசலாம் நினைக்கிறேன். அவங்க அவங்களுக்கு ரீப்ளை பண்ணலாம், பொறுமையாக பண்ணலாம். அவங்க இது போகாது, ஸ்க்ரோல் பண்ணால் போகாது. அவங்க பேர் சொல்லி ரீப்ளை பண்ணலாம்.
ஓ தனியா.
அதான் நிறைய பண்ணுறாங்க, அந்த டாலர் சிம்பிள் பண்ணுறாங்க பாருங்களேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த இருக்கு நம்ம டாலர் சிம்பிள் கீழே இருக்க அந்த மெசேஜ் கிட்ட, அதில் அவங்க நம்ம இதில் தெரியும், இதில் தெரியும் அப்படி பண்ணுறாங்க.
ம், நானும் பார்த்தேன்.
இப்போ என்ன பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ணா ஹாய் அண்ணா சொல்லுங்க. ஹாய் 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 எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம். ஃபன்னாக தாங்க பேசுவோம் நம்ம எப்பவுமே, ஃபன்னாக ஜாலி டைப் தான் மிரட்டி விட்டுறது. வாங்க நம்ம நாளைக்கெல்லாம் பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக லைவ் போட்டு பயங்கரமாக மாஸ் பண்ணலாம். இந்த சூப்பர் செட் பண்ணிட்டாங்க பாருமா.
ஓ இப்படி தனியா இருக்கிறதுனால அப்படியா?
ஆ ஹாய்ங்க ஹாய்ங்க, சூப்பர் செட் பண்ணிட்டாங்களே.
இப்பெல்லாம் உண்டுண்ணே.
ஆமாம், ஒரே நிமிஷம் இருங்க friends. Ramkumar Ramkumar hi hi, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்கு சூப்பர் செட் பண்ணதுனால ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஒரு லைக் போட்டாச்சு.
இது மட்டும் தனியா.
இப்போ நிறைய சூப்பர் செட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க வரேன். இது தெரிஞ்சுட்டா நிறைய பண்ணுவாங்க வரேன். இந்த இந்த இது போட்டு அசார பண்ணிடுவாங்க மாதிரி. நிறைய பேர் நீங்கள் பண்ணுவீங்க, சூப்பர் செட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பர் செட்னால ப பகுதி என்னன்னு தெரியாது.
அதான் எனக்கே தெரியல.
இந்த டாலர் சிம்பிள் அவங்களுக்கு தெரியுமா? கீழே வந்து இந்த பொம்மைக்கிட்ட டாலர் சிம்பிள் ஒன்று காட்டுமா, அதை கொடுத்து பண்ணுவாங்க.
ஓ ஓ
அதெல்லாம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. Hi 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 எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இது இது வந்து சும்மா நின்னாலாட்டும் உங்களை உங்கள்கிட்ட நான் பேசலாம்.
எனக்கு நல்லா தூக்கமா வருது.
இது நிற்க முடியல, நான் சரப்பட சரப்படன்னு போயிட்டு இருக்கான். பாலமுருகன் ஹாய் ஹாய் ஹாய். அவர் டீப்பில் கையெல்லாம் வெட்டி வச்சிருக்காரு. ஏங்க இப்படிலாம் கையெல்லாம் வெட்டாதீங்க, கையெல்லாம் வெட்டுறது உண்மைங்க இல்லைங்க. கையை வெட்டுறாலும் ஒரு ஃபீலிங்கால வெட்டுவீங்க, அது எல்லாமே தெரியும். வெட்டி பிரோஜனம் கிடையாது, வேஸ்ட். ஓப்பனாக சொல்ல போனால் வேஸ்ட்டு.
அனுபவப்பட்ட
ஒன்றுமே நான் அனுபவப்பட்டிருக்கேன், நான் சொல்கிறேன்.
அது அனுபவப்பட்டவங்க வந்து சொல்லாது.
அனுபவ அனுபவத்தால் மட்டும்தான் பேச முடியும். வேஸ்ட்டு. நீங்கள் ஏன் கையை வெட்டிருக்கீங்க? என்னால் காலெல்லாம் வெட்டுவேன். காலை இந்த பிளேட் வச்சாதான் நான் நான் ரொம்ப பயந்தாங்களி. எப்படிம்மா ரொம்ப ஆழமாக வெட்ட மாட்டேன், லைட்டாக தோலை மட்டும். நம்மளுக்கு தேவை ரத்தம் வரணும், நம்மளுக்கு தேவை ரத்தம் வரணும்.
சும்மா போட்டாங்க.
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்க லைட்டாக தோலை மட்டும் கிக்கிறது, அதில் விவரமாக இருப்பான் நான்.
ஆனால் இவங்களாம் ஆழமாக கிழிச்சு வச்சிருக்காங்க. ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்பு தப்பு. அதெல்லாம் நம்ம கையோட்டி பெண்ண கடைக்கு போய் சொல்லுங்க. அப்படியே அவங்க வந்து பேசினாலுமே அந்த கையிலோட புண்ணு ஆறாது, அப்படியே தான் இருக்கும், தழும்பாவும் இருக்கும். வேஸ்ட். கையெல்லாம் விட்டாங்க. அதுக்கு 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 பதிலாக வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்க. அதுக்குன்னு வந்து செத்துருவோம் செத்துருவாங்கன்னு சொல்லி ட்ரை பண்ணிடாதீங்க. வேற மாதிரி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதுக்கே நடக்கும்னு நினச்சிக்கோங்க. அக்கா அண்ணா என்ன மெசேஜ் பண்ணு பாருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க. Nivetha Sivakumar hi. Siva S hi Anna hi. Sivakumar hi. Sandhya hi hello சொல்லுங்க. Hari Hari hi hi hi. Pavithra அண்ணா பவித்ரா நேம் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. பவித்ரா ஹாய்.
இப்பதான் கொஞ்சம் அதில் கீழே பட்டு.
இப்போ கொஞ்சம் நின்றுருக்கு. ஹாய் அண்ணா. சுமதி பழனி ஹாய் அண்ணா அண்ட் அக்கா, how are you?
Hi hi, நாங்கள் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா எப்படி?
Thanks.
பாப்பா எப்படி இருக்காங்க?
ம்,
பாப்பா சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
பாப்பா நல்லா இருக்காங்க.
அதான் என்ன குட்டிமா Live நல்லா இருக்கு.
Yes of course.
Thank you thank you thank you thank you. நீங்கள் சொல்லிட்ட சப்போர்ட்னால மட்டும்தான் உண்மைக்குங்க வேற லெவலில் பண்ணலாங்க. ஷார்ட் ஃபிலிம்லாம் நிறைய இருக்குங்க. நிறைய கதை வந்து நானாவே ஓனாக ஒரு கண்டென்ட் ஒரு கதை எழுதி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா இருக்கு, பயங்கரமாக இருக்குங்க. நான்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா வேற லெவலாக இருக்கும். இப்போ தம்பி வச்சுட்டு எடுக்க முடியல. கண்டிப்பாக அடுத்த அந்த இதில் நான் மூணு ஃபிகர்லாம் வருவாங்க, பயங்கரமாக இருக்கும்.
மூணு மூணு வருவாங்க, பத்து வருவாங்க.
கண்டென்ட்டில் வேற லெவலில் அந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் பயங்கரமாக முடிச்சு விட்டுலாம். பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் பெருசு கிடையாதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கன் கீழே பெல் ஐக்கன் இருக்கும்ல, அதை கொடுத்துட்டு ஆளில் போடணும். அதை கிளிக் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஆள்னு ஒன்று வரும். ஆளில் போட்டால் மட்டும்தான் நாங்கள் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லாட்டினா உடனே வராது, லேட்டாக வரும். ஏன்னா நீங்கள் இந்த நிறைய இது பண்ணி வச்சிருப்பீங்க, அதனால வந்து வராது. அதை பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Good night bro, good night good night good night. Nivetha hi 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 hi. Saranya hi. Balamurugan hi அண்ணா ஹாய் சொல்லுங்க சொல்லுங்க. Viswa hi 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 hi.
நிறைய போயிட்டே இருக்கு.
அதான் ராமேஸ்வரம் என் ஊர் பேர் வச்சிருக்காங்க பாருங்க ஒருத்தன்.
ஆமா, நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
இல்லைம்மா ஐடி பேரே ஊர் பேர் வச்சிருக்காங்கம்மா. இப்போ நான் நேம் வச்சிருக்கோம்ல, நம்ம வாடாம அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அவங்க வந்து ஐடி பேரே வச்சிருக்காங்க. அவங்க ஊரில் அவங்க ஊர் மேலே அவங்களுக்கு அவ்வளோ லவ். தப்பே கிடையாதுங்க. ஊர் மேலே லவ் இருக்கலாம், ஆனால் வந்து வெறுப்பு தான் இருக்கணும். லவ் இருக்கலாம், அந்த லவ்வே வந்து தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, நல்ல விதமாக யூஸ் பண்ணுங்க.
எனக்கு தூக்கமா வருது.
அக்கா சொல்லுங்க. டிடிஎஃப் டிடிஎஃப் நிறைய பேர் குட்டி டிடிஎஃப் தான் கேட்டுக்கிட்டீங்க. குட்டி டிடிஎஃப் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணி கேட்டீங்க. நான் குட்டி டிடிஎஃப் ஃபேஸ் ரிவீல் வந்து ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். ஆனால் ரிவீல் பண்ணேன். ஆனால் அவர் எனக்கு சொல்லியிருந்தார், ப்ரோ நான் உள்ள எதுவுமே போடல, நீ ஃபேஸில் வந்து அவர் எப்பவுமே மாஸ்க் போடுவார், மாஸ்க் போடல அப்புறம் ரிவீல் பண்ணதுக்கப்புறம் பரவாயில்லன்ட்டார். நானும் அதை நம்பி தான் ரிவீல் பண்ணேன். ரிவீல் பண்ணால் உள்ள மாஸ்க் போட்டிருந்துக்காரு. நம்மளுக்கு கொஞ்சம் மொக்கையாக போயிட்டு, நம்ம பார்க்குறவங்களுக்கும் மொக்கையாக போயிட்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. அவர்கிட்ட அவர்கிட்ட நான் கேட்டேன், ப்ரோ நீங்கள் ஃபேஸ் ரிவீல் பண்ணுங்க ப்ரோ, நிறைய பேர் கேட்காங்க ப்ரோ அப்படின்னு பண்ணேன். கண்டிப்பாக ப்ரோ பண்ணிடலாம் ப்ரோ, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எனக்காண்டி ப்ளீஸ் ப்ரோ. ஏன்னா வந்து அவர் அவரும் பண்ணிடுவாங்க, அவர் மேலேயும் தப்பு கிடையாதுங்க. இப்போ என்னன்னா அவர் இப்போ கொஞ்சம் காலேஜ் படிக்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் பர்சனலாக பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவர் என்ன ஃபேஸ் ரிவீல் பண்ணாமல் இருக்காரு. ஆனால் கண்டிப்பாக காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணிடுவார். யாருமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. யாராலும் இப்போ நானும் பையன் பேச இப்போ காட்டாமல் இருக்க முடியுமா? முடியாது.
எத்தனை நாள் வைக்க முடியும் மறைச்சு மறைச்சு.
எப்போனாலுமே எத்தனை நாள் வைக்க முடியும்? கண்டிப்பாக காட்டுவோம். அதே மாதிரி அவர் கண்டிப்பாக காட்டுவார். அதனால வந்து அவர்கிட்ட பொறுமையாக இருந்து காட்டுவார். நீங்கள் நம்ம இப்போ சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக காட்டுவார். நம்ம சொல்கிறேன், நீங்கள் இப்போ மெசேஜ் நீங்கள் லைவ்ல கேட்டீங்களே, கண்டிப்பாக இதே நம்ம அவர்கிட்ட கால் பண்ணி சொல்கிறேன். நம்ம இவ்வளோ பேர் பக்காங்களா முடியுமா? எண்ணூறு பேர்.
ஐநூறு இல்ல தம்பி, எண்ணூறு. தப்பா சொல்றான்.
என்னம்மா?
ஐநூறு இல்ல, எண்ணூறு.
ஆனால் எண்ணூறு தான் சொன்னேன், உனக்கு ஐநூறு கேட்டிருக்கா?
சரி.
ஏய் எண்ணூறு சொன்னடி சத்தியமா. சரிப்பா, நீ நீயே ஒத்துக்கோ, நீயா நீ ஜெயிச்சிட்ட. ஹாய் சொல்லுங்க அண்ணா. ஹாய் ஹாய் ஹாய். எவ்வளோ முடிச்சிருமா? ஆ நாளைக்கு நம்ம நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
எனக்கு தூக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அப்டேட் நாளைக்கும் லைவ் போடலாம், திடீர்னு அடுத்த நாள் லைவ் போடலாம். நம்ம லைவுக்காண்டி யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. என்ன முடியுமா? கமெண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. Okay friends, love you all, bye bye.
bye Bye.
இருக்கு, நான் கட் பண்ணிக்கிறேன். அங்கே
எனக்கு வந்து தூக்கமா வர ஆரம்பிச்சிருச்சு.
என்ன முடியுமா? தூக்கமாக வருது. அது எப்படி கட் பண்ணணும்னு தெரியலையே.
ஏய் பூச்சி, ஒழுங்கா பண்ணு.
ஆ.